The image shows a woolly mammoth, a large, furry elephant-like animal that lived during the Ice Age. The mammoth has thick fur to keep it warm, big curved tusks, and a long trunk. It stands in a snowy area with tall pine trees and mountains in the background. The scene is bright, with sunlight shining on the snow and the mammoth. Woolly Mammoth History. Woolly mammoths lived thousands of years ago during the last Ice Age. They roamed across parts of Europe, Asia, and North America. These mammals were well adapted to the cold, with their thick fur and a layer of fat under their skin. They used their long tusks to dig through snow to find food like grasses and small plants. Mammoths became extinct around 4,000 years ago, likely due to climate change and human hunting. Fossils and frozen carcasses of woolly mammoths have been found, giving scientists much information about these fascinating creatures.
பனி யுகத்தின் போது வாழ்ந்த ஒரு பெரிய, உரோமம் கொண்ட யானை போன்ற விலங்கு மமத்தை படம் காட்டுகிறது. மமத் சூடாக இருக்க தடிமனான ரோமங்கள், பெரிய வளைந்த தந்தங்கள் மற்றும் நீண்ட துதிக்கை ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. இது உயரமான பைன் மரங்கள் மற்றும் பின்னணியில் மலைகளுடன் பனி நிறைந்த பகுதியில் நிற்கிறது. பனி மற்றும் மமத்தின் மீது சூரிய ஒளி பிரகாசிக்கும் காட்சி அழகாக உள்ளது. மமத்தின் வரலாறு. மமத்கள் கடந்த பனி யுகத்தின் போது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தன. அவைகள் ஐரோப்பா, ஆசியா மற்றும் வட அமெரிக்காவின் சில பகுதிகளில் சுற்றித் திரிந்தன. இந்த பாலூட்டிகள் தடிமனான ரோமங்கள் மற்றும் தோலின் கீழ் ஒரு கொழுப்பு அடுக்குடன் குளிருக்கு நன்கு பழக்கப்பட்டு இருந்தன. அவைகள் தங்கள் நீண்ட தந்தங்களை பயன்படுத்தி பனியை தோண்டி புல் மற்றும் சிறிய தாவரங்கள் போன்ற உணவை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தனர். 4000 ஆண்டுகளுக்கு முன்பு மமத்கள் அழிந்துவிட்டன. இது காலநிலை மாற்றம் மற்றும் மனித வேட்டையின் கலவையின் காரணமாக இருக்கலாம். மமத்களின் புதைபடிவங்கள் மற்றும் உறைந்த சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது விஞ்ஞானிகளுக்கு இந்த கண்கவர் உயிரினங்களைப் பற்றிய பல தகவல்களை அளிக்கிறது.